Hi everyone, welcome back to the channel. இன்னைக்கு நம்ம பேச போகிற டாபிக் ரொம்பவே முக்கியமானது. அதுவும் யாருக்குன்னா ஸ்டூடெண்ட்ஸ்க்கு. நம்ம ஸ்டேட் கவர்மெண்ட்க்கும் சென்ட்ரல் யூனியன் எஜுகேஷனல் மினிஸ்ட்ரிக்கும் நடக்கிற இந்த மொழிப்போர் பற்றி நம்ம எல்லாருக்குமே ஓரளவுக்கு தெரியும். ஆனால் இது வெறும் அரசியல் சம்பந்தம் மட்டும் கிடையாது, இது ஒரு மொழியோட கலாச்சார அடையாளம். இதனால பாதிக்கப்பட போறது மாணவர்கள் மட்டும்தான். இது வரைக்கும் நம்மளோட ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கும் யூனியன் எஜுகேஷன் மினிஸ்ட்ரிக்கும் இடையில என்ன மாதிரியான டிஸ்கஷன்லாம் நடந்திருக்கு, அது வெறும் டிஸ்கஷனாக மட்டும் இருந்துச்சா இல்லை சண்டையா மாறிச்சாங்கிற எல்லாத்தையும் தான் இந்த வீடியோவில் நம்ம முழுசாக பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க, அப்பதான் உங்களுக்கு நிறைய விஷயங்கள் தெரிய வரும். இப்போதான் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அதோட பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போதான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு கரெக்டான டைம்ல வந்து சேரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு மாணவனுக்கு முக்கியமானது ரெண்டு லாங்குவேஜ். ஒன்று தாய்மொழி, இன்னொன்று பயிற்று மொழி. ஸ்டூடெண்ட்ஸை ஃபர்ஸ்ட்டு அந்த ரெண்டு லாங்குவேஜில் ஸ்ட்ராங் ஆக்கணும். அதை விட்டுட்டு மூணாவதாக இன்னொரு லாங்குவேஜ் கொண்டு வந்தால் அதுக்கு பேர் அறிவை வளர்க்குறதா தெரியல, லாங்குவேஜை திணிக்கிறதா தான் தெரியுது. இதை பற்றி நீங்கள் முழுசாக புரிஞ்சுக்கணும்னா ஃபர்ஸ்ட் இந்த நேஷனல் எஜுகேஷனல் பாலிசியான நெப் டுவெண்ட்டி டுவெண்ட்டி நீங்கள் கொஞ்சம் கவனிக்கணும். நெப் டுவெண்ட்டி டுவெண்ட்டில தான் த்ரீ லாங்குவேஜ் சிஸ்டம், அதாவது மும்மொழி கொள்கையை கொண்டு வந்தாங்க. அப்படி கொண்டு வந்தது நம்ம தமிழ் மொழியோட சிறப்பம்சத்தையும் அடையாளத்தையும் குறைக்கிறதா நம்மளோட தமிழ்நாடு கவர்மெண்ட் நம்புறாங்க. அதனாலதான் இந்த மும்மொழி கொள்கை போராட்டம் அப்படிங்கிறது மிகப்பெரிய பேசும் பொருளா மாறுச்சு. இந்த த்ரீ லாங்குவேஜ் ஃபார்முலா உள்ள வரப்பயே நமக்கு ஒரு கெஸ் இருந்துச்சு, அந்த தேர்ட் லாங்குவேஜ் ஹிந்தியா இருக்குமோ அப்படின்னு. அதுக்கப்புறம் அந்த தேர்ட் லாங்குவேஜ் ஹிந்தி தான்னு கன்ஃபார்மும் ஆயிடுச்சு. அதை பத்தி யூனியன் எஜுகேஷன் மினிஸ்ட்ரி என்ன சொன்னாங்கன்னா, நம்மளோட ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே ஹிந்தி படிச்சா அவங்களுக்கான வேலை வாய்ப்புகள் நாடு முழுக்க அதிகமா இருக்குமே அப்படின்னு சொன்னாங்க. ஆனா அதை நம்மளால ஹிந்தி திணிப்பா தான் பார்க்க முடியுது. ஆல்ரெடி இந்த இஷ்யூ ரொம்பவே கான்ட்ரவர்சியா தான் போயிட்டு இருக்கு. அதுக்கு இடையில எரியர்த்தியில எண்ணெய் ஊத்துற மாதிரி யூனியன் மினிஸ்டர் தர்மேந்திர பிரதான் ஒரு ஸ்டேட்மெண்ட் விட்டுருக்காரு. அந்த ஸ்டேட்மெண்ட் என்னன்னா, இந்த இஷ்யூவை பொலிட்டிக்கல் கெயின்காக டிஎம்கே யூஸ் பண்ணிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம இந்த நேஷனல் எஜுகேஷன் பாலிசியை ஃபர்ஸ்ட் அவங்க அக்செப்ட் பண்ணாங்க, அதுக்கப்புறம் தான் பின்வாங்கிட்டாங்க அப்படின்னு குறை சொல்லிட்டு இருந்தாரு. தர்மேந்திர பிரதான் தன்னை ஒரு மன்னரா நினைச்சு ரொம்பவே ஆணவத்தோட பேசிட்டு இருக்காரு. அவர் கொஞ்சம் நாவை அடக்கி பேசினா நல்லா இருக்கும்னு நம்மளோட சிஎம் ரிப்ளை கொடுத்திருக்காரு. அது மட்டும் இல்லாம தமிழ்நாட்டுக்கு ஒதுக்குன நிதியை நீங்க தராம தமிழ்நாட்டு எம்பிஸை வந்து அநாகரிகமானவங்கன்னு சொல்றது நியாயமா அப்படின்னு தன்னோட எக்ஸ் தளத்துல கேட்டிருக்காரு. அது மட்டும் இல்லாம இன்னும் சில கேள்விகளும் கேட்டிருக்காரு. நீங்க இந்த மாதிரி தமிழ்நாட்டு மக்களை அவமானப்படுத்துறீங்களே, இதையெல்லாம் பிரதமர் மோடி அக்செப்ட் பண்ணிக்கிறாரா? இந்த த்ரீ லாங்குவேஜ் பாலிசி பத்தி தமிழ்நாடு கவர்மெண்ட் அனுப்புன Pradhan Mantri schools for rising India memo of அண்டர்ஸ்டாண்டிங்கை national education policy கம்ப்ளீட்டா ரிஜெக்ட் பண்ணிட்டாங்கன்னு எனக்கு கடிதம் எழுதுனது நீங்க தானே மிஸ்டர் பிரதான் அவர்களே. நாங்க மக்களோட எண்ணங்களுக்கு மட்டுமே மதிப்பளிச்சு செயல்படுறோம், உங்களை மாதிரி நாக்பூரின் சொற்களுக்கு கட்டுப்பட்டு இல்லைன்னு பதிலளிச்சிருக்காரு. உங்களோட திட்டத்தை செயல்படுத்த யாரும் முன்வரவும் இல்லை, அப்படி முன்வராத எண்ண யாரும் வற்புறுத்தவும் முடியாது. இப்ப கேள்வி என்னன்னா, எங்க தமிழ்நாட்டு மாணவர்களுக்கு சேர வேண்டிய நிதியும் எங்க கிட்ட வசூல் பண்ண வரியையும் விடுவிக்க முடியுமா முடியாதாங்கிறதுக்கு மட்டும் நீங்க பதில் சொல்லுங்க அப்படின்னு ஸ்டாலின் கேட்டிருக்காரு.
இப்போ இந்த வாக்குவாதத்துல மூணாவதா ஒரு ஆள் உள்ள வந்து டிஎம்கேவை அக்யூஸ் பண்ணியிருக்காங்க. அந்த மூணாவதா வந்த ஆள் யாருன்னா தமிழ்நாட்டோட எக்ஸ் கவர்னரும் இப்போ இருக்கிற பிஜேபி லீடருமான தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் தான். இந்த டிஎம்கே கவர்மெண்ட் தமிழ்நாட்டில் இருக்கிற ஏழை குழந்தைகளோட உரிமையை மறுக்கிறாங்க. வசதியான குடும்பத்தை சேர்ந்த மாணவர்கள் மட்டும் மூணு லாங்குவேஜ் படிக்கும்போது தமிழ்நாட்டில் இருக்கிற ஏழை குழந்தைகளுக்கு மட்டும் ஏன் அந்த த்ரீ லாங்குவேஜ் பாலிசி மறுக்கப்படுது? எல்லாத்தையும் தெளிவுபடுத்தினதுக்கு அப்புறமும் இந்த டீலிமிட்டேஷன் பிரச்சனையை எழுப்புறாங்க. இது அவங்களோட தோல்வியையும் தவறான நிர்வாகத்தையும் மட்டும்தான் மறைக்க உதவும், வேற எதுக்கும் உதவாதுன்னு குற்றம் சாட்டியிருக்காங்க.
Then what is the problem now? Even after, after our Honorable Home Minister clarified in this own state, uh, delimitation will not affect the numbers from Tamil Nadu or any other state. Even after clarification, why you want to take this to other states?
இதுக்கிடையில இந்த நியூ எஜுகேஷன் பாலிசியை கம்ப்ளீட்டா இம்ப்ளிமெண்ட் பண்ண போறதா டிஎம்கே அளிச்ச வாக்குறுதியை அவங்க மறந்துட்டாங்கன்னு எழுப்புற கதையை டிஎம்கே சைட்ல இருந்து கலாநிதி மாறன் அவர்களும் கனிமொழி அவர்களும் எதிர்த்துக்கிட்டே வந்தாங்க.
Against the lies said by the liar Dharmendra Pradhan, who lied saying that the D M K government had agreed in principle. Never ever D M K government agreed to N E P or the new three language policy.
D M K ஒருபோதும் நெப்பான த்ரீ லாங்குவேஜ் பாலிசியை ஏற்காது. நாங்க சொல்றது என்னன்னா, நார்த்ல இருந்து வர மாணவர்கள் எல்லாம் ஒரு லாங்குவேஜ் மட்டும்தான் கத்துக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது எங்களோட ஸ்டூடெண்ட்ஸும் த்ரீ லாங்குவேஜ் கத்துக்க வேண்டியது அவசியம் இல்லை. நாங்க ஹிந்திக்கு எதிரானவர்கள் இல்லை, எங்களோட மாணவர்கள் விருப்பப்பட்டா அவங்க கத்துக்கிட்டோம், ஆனா அது அவசியமானது இல்லைன்னு டிஎம்கே சைட்ல இருந்து தயாநிதி மாறன் அவர்கள் சொல்லியிருக்காரு. ஆல்ரெடி இந்த நீட் அப்புறம் யூபிஎஸ்சி எக்ஸாம் எல்லாம் நான் ஹிந்தி ஸ்பீக்கர்ஸ்க்கு ரொம்பவே டிஸ்அட்வான்டேஜா தான் போயிட்டு இருக்கு. இப்போ இந்த ஹிந்தி திணிப்பும் உள்ள வந்துச்சுன்னா நம்மளோட தமிழ்நாடு ஸ்டூடெண்டோட எஜுகேஷன் ரொம்பவே பாதிக்கப்படும். ஸோ அடுத்தது என்ன, மத்திய அரசு காம்ப்ரமைஸ் ஆவாங்களா இல்லை இந்த இஷ்யூவை திரும்பவும் ரைஸ் பண்ணுவாங்களா? இப்போதைக்கு எதுவுமே உறுதி செய்யப்படாம தான் இருக்கு. இப்போ தமிழ்நாடு கவர்மெண்ட் காட்டுற இந்த எதிர்ப்பானது வரப்போற ஸ்டேட் அண்ட் நேஷனல் எலெக்ஷன்ஸை கண்டிப்பா இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணும். ஹிந்தி திணிப்பு கொள்கையை நீங்க எப்படி பாக்குறீங்க? உங்களோட குழந்தைங்க மூணு லாங்குவேஜ் கத்துக்கிட்டா அவங்களோட அறிவு வளருமா அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு இன்சைட்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க. மறுபடியும் இன்னொரு தரமான வீடியோவில் நாளைக்கு உங்களெல்லாம் சந்திக்கிறேன். அது வரைக்கும் stay tuned and thanks for வாட்சிங்.